இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சவுக்கு சங்கர் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கைது பண்ணப்பட்டார். கிட்டத்தட்ட நூறு நாளைக்கு மேலே ஜெயிலில் இருந்தார். ஸோ இந்த கார் ரேஸ் நடக்கும்போது கூட நிறைய விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். கோர்ட்டுக்கு ஆஜராக போவதெல்லாம் லைவாகவே கமெண்ட் கொடுத்துருந்தார். தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் வர மாதிரி அங்கே ஒரு ப்ரெஸ் வராங்க அப்படின்றத பார்த்துட்டு ஸோ அதை தெரிவித்தார். என்ன வெளிவிட தமிழ்நாடு அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுது, என்னை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பொய் வழக்குகள் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவை பார்த்து ஸோ அதை குரல் கொடுத்துருந்தார். ஸோ அந்த மாதிரி சவுக்கு சங்கர் மீது தனிப்பட்ட முறையில் அரசாங்கம் முன்னெடுத்தாலும் பட் அரசு அதிகாரிகள் மீது சவுக்கு சங்கர் நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தார். அரசு அதிகாரிகள் தாண்டி ஏன் நீதிபதிகள் மீதுமே நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சார். ஸோ இல்லை இல்லை இல்லீகலான அஃபயர்ஸ் இருக்குது, இந்த விடோமன் வந்தாக்க அவங்களாம் அஃபயர் வச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு ஃபேவராக சில நீதிபதிகள்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் அதை பதிவிட ஸோ அதன் மீது தீவிரமாக நடவடிக்கை எடுத்தாங்க காவல்துறையும். தொடர்ந்து கிட்டத்தட்ட மூன்று மாதத்துக்கு மேலே ஸோ சிறையில் இருந்தாங்க. அவர் மீது சவுக்கு சங்கர் மீது குண்டாசு பாயப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் இவர் மீது இதுக்காக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வரையுமே அந்த சவுக்கு சங்கர் அப்பீல் பண்ணி ஸோ அந்த குண்டாசுமே ரீவோக் பண்ணாங்க. மறுபடியும் நீண்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க போலீஸார். என்னன்னாக்க கஞ்சா வழக்கில் கைது பண்ண மாதிரி இந்த நியூஸ் வந்தோடனே கொஞ்சம் பதட்டமாயிட்டேன். என்னடா இருந்தாலும் மறுபடியும் கஞ்சா வச்சு மறுபடியும் யூஸ் பண்ணியிருக்காரா அப்படின்ற மாதிரி நியூஸ் வரும்போது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கஞ்சா வழக்கில் தான் திடீர்னு கைது செய்ய கைது செய்யப்பட்டார். இப்போ ஒரு கார் காரில் போயிட்டு இருக்கும்போது அவர் கார் டிரைவர் அதை பயன்படுத்தினதாகவும் சவுக்கு சங்கரும் கஞ்சா பயன்படுத்தினதாகவும் கிட்டத்தட்ட நானூறு கிராம் மேலே கஞ்சா கார் பகுதியில் வச்சுருந்ததாக ஸோ கைது பண்ணப்பட்டாங்க. அந்த ஜூன் மாதம் கைதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ அவருடைய சென்னை வீட்டில் நாலு கிலோ கஞ்சா இருந்ததாக ஸோ போலீஸாருமே அதை கைது பண்ணி அது மீது விசாரணை நடத்துது. ஸோ இந்த விசாரணை தொடர்ச்சியாக குண்டாசு ரீவோக் பண்ண பிறகு தமிழ்நாடு கவர்மெண்ட் ரீவோக் பண்ண பிறகு ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா விடுதலையும் இப்போ ஜாமீனில் வெளியே வந்தார், விடுதலையும் ஆயிட்டார். ஸோ அது வந்து மாதத்துக்கு ஒரு ஹியரிங் வந்து ஆஜராகணும் அந்த வழக்கு ரீதியாக. அது பார்த்தீங்கன்னாக்கா சவுக்கு சங்கர் அவர்கள் கடந்த ஒரு நாலு ஹியரிங்காகவே அவர் தொடர்ச்சியாக அப்பீல் ஆகவே இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நீதிபதி பார்த்தீங்கன்னா உடனே இவருக்கு பிடிவாரண்ட்டு பிறப்பிச்சிருக்காங்க. நீங்கள் இது வரலையுமே ஆஜராகலை, ஸோ இந்த வழக்கு ரீதியாக அதனால் உங்களுக்கு பிடிவாரண்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஸோ சவுக்கு சங்கரை கைது பண்ணி வர இருபதாம் தேதி வரலுமே நீதிமன்ற காவலில் ஸோ மதுரையில் மதுரை மத்திய சிறையில் ஸோ கைது பண்ணப்பட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த வழக்கில் என்னடா மறுபடியும், ஏன்னா ஏற்கனவே கைது பண்ணிவிட்டு அவருடைய மீடியா சவுக்கு சங்கர் you YouTube பக்கத்தை எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய அலுவலகத்தையுமே பிளாக் பண்ணி எல்லாம் சீலிட்டுட்டாங்க. ஸோ மறுபடியுமே இப்போ தான் வெளியே வந்து அப்பப்போ யூடியூப் பக்கத்தில் ஒரு வீடியோஸ்லாம் போட்டுட்டு வருவார். அவர் பார்த்தீங்கன்னாக்கா டைரெக்டாகவே திமுகவை தாக்கி தான் பேசுவாப்புல. ஸோ அந்த வகையில் உதயநிதி ஸ்டாலினும் மு க ஸ்டாலினுமே தாக்கி பேசுகிறதும் அதுமாரி இந்த கார் ரேஸையும் தாக்கி தான் பேசுவார். முன்னாள் வழக்குகளையும் அவருடைய மு க ஸ்டாலினுடைய மருமகனையுமே தாக்கி பேசுவார், கட்சி சம்மந்தமாக ரிலேட்டடாக. ஸோ இந்த மாதிரி தாக்கி பேசும்போது கட்சி ரீதியாக நிறைய புலம்புகள், அதாவது அழுத்தங்கள் இருக்கா மறுபடியும் இவர் கை கைது பண்ணப்பட்டதில்? ஏன்னா இது நிறைய நேரடியான அரசியல் தாக்குதலாக இருந்தாலும் எந்த கட்சி சார்ந்தும் இவர் இல்லை, இவர் தனி மனிதனாகவே ஒரு ஸ்டாண்டர்டாகவே இருக்கார். ஏற்கனவே இவர் ஜெயலலிதா மீது வந்த சில வழக்குகள் மறைமுகமாக ரெக்கார்டிங் பண்ணி அதை வெளியிட்ட ஒரு ரீசனால தான் அந்த கிளர்க்கு போஸ்ட்டுமே அவர் செக்ரட்டரியேட்லேருந்து வெளியே நீக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. அப்படி வந்தும் கட்சியிலேருந்து சாரி ஜெயலலிதா அவர்கள் அந்த செக்ரட்டரியேட்லேருந்து அவங்கள நீக்கினதும், ஸோ மறுபடியும் எந்த ஒரு கட்சி சார்ந்தும் இல்லாமல், பட் இருந்தாலும் அவர் அரசு கைது செய்யப்பட்ட போது சீமான் அவர்களும் மற்ற திமுக சாரி விசிக கட்சி சார்பிலையும் பார்த்தீங்கன்னாக்கா சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்தது வந்து சரி ஏதாவது ஒரு கட்சியில் போய் சேர்ந்து தன்னை ஒரு டெவலப் பண்ணிப்பார், இதுக்கப்புறம் எந்த ஒரு அரசியல் தாக்குதலும் இல்லாமல் செக்யூர் பண்ணிப்பார் அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் இல்லாமல் தனியாக மறுபடியும் ஒரு கோல் எடுத்துகிட்டு எல்லா கட்சியுமே ஃபைட் பண்ண மாதிரி, பட் இப்போது ஏடிஎம்கேவுக்கு அதிமுகவுக்கு ஆதரவாகவும் நேர நேரடியாக சப்போர்ட் இல்லாமல் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் டிஎம்கேவுக்கு நேர் எதிராகவும் நிறைய கருத்துக்களை ஓப்பனாக, அது யூடியூப் பக்கத்தில் நிறைய யூடியூப் சேனல்ஸு இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ அவங்க எல்லாம் நேரடியாக இங்கே தமிழக அரசியலை தாக்குறாங்களான்னா இல்லை, மற்ற விஷயங்களை பேசினாலும் இப்போ நேரடி ஒரு விவாதம் இல்லை அரசாங்கத்துக்கு மக்களுக்கு எதிராக அரசாங்கம் இப்போ நடக்குதுன்னா, ஏதோ ஒரு சட்டம் இயற்றுறாங்கன்னா அல்லது சட்டம் வந்துச்சா அதுக்கு எதிர்ப்பு எதிர்குரல் கொடுக்குறாங்கன்னா யூடியூபர்ஸ்லாம் இல்லை. ஸோ அது பட்டும் படாமல் பேசிட்டு போங்க. ஆனால் சவுக்கு சங்கரா சவுக்கு மீடியா பார்த்தீங்கன்னா டைரெக்டாக டிஎம்கே அரசாங்கத்தை கேள்வி கேட்பாங்க. ஸோ அது அரசு அதிகாரிகள் யார் யார் இதற்கு காரணம் அப்படின்பதையும் முன் வைப்பாங்க. இது மத்திய அரசாங்கத்துடைய உதவிகள் என்ன, இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய சப்போர்ட் என்ன அப்படின்ற வரையுமே சவுக்கு மீடியா டைரெக்டாக தாக்குதல் பண்ணும். ஸோ அந்த வகையில் இந்த தாக்குதலுக்காக இப்போ இந்த அரசு வாரண்ட்டை பிறப்பித்த உடனே இங்கே திருச்சி கோயம்புத்தூர்லேருந்து காவல்துறை ஏற்கனவே அவர் க ஆரம்ப காலகட்டங்களில் யார் கைது பண்ணுறாங்க அப்படின்ற போட்டியில் இருந்து கைது பண்ணி நீதிமன்றத்தில் காமிச்சாங்க. இப்போ மறுபடியும் மதுரையிலேருந்து ஒரு போலீஸ் குழுக்கள் வந்து சென்னையில் வந்து அண்ட் சவுக்கு சங்கரை கைது பண்ணி போயிட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்காங்க. ஸோ மறுபடியும் என்னைய இது கைது, அதாவது ஹியரிங்க்கு அவரை போயிட்டு ஆஜராகாதெல்லாம் இந்த கைது நடவடிக்கை. ஸோ இந்த ஹியரிங் தொடர்ச்சியாக போயிருந்தாலோ அல்லது கைது வாரண்ட்டு கோ நீதிமன்றத்தில் பிறப்பிக்கப்பட்ட பிறகாவது இவர் டைரெக்டாக போயிட்டு கோர்ட்டில் ஆஜராகிட்டு ஸோ மறுபடியும் ரீவோக் பண்ணுங்கள், நான் ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வக்கீல் மூ வக்கீல் மூலமாக ப்ரொசீட் பண்ணியிருந்தா கூட ஸோ இது இந்த அளவுக்கு தலைப்புச் செய்தியில் வர அளவுக்கு நடந்திருக்காது. ஏன்னா இப்போ தான் அவர் சவுக்கு மீடியாவெலாம் சீல் வச்ச பிறகு தன்னுடைய மீடியா பக்கங்களை மறுபடியும் ஓப்பன் பண்ணி ஒரு பெட்டி கடை, அது என்ன பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ண போகிறோம் யூடியூப் பக்கத்தில் ஒரு மெயில் ஐடியை க்ரியேட் பண்ணி அவருக்கு ஏற்கனவே பாப்புலராக இருந்த பர்சன்ன்றதால ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே அவருடைய சேனல்லாம் மானிட்டேஷன் ஆகிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம்னு சொல்லிட்டு வியூஸ் வந்துட்டு இருந்து அதுக்குள்ளே மறுபடியும் ஒரு சர்ச்சையான, அதுவும் ம பழைய வழக்குகளே மறுபடியும் கஞ்சா வழக்கு அப்படின்னு தலைப்பு செய்தியில் போட்டோன்னே ஐயோ இந்த மனுஷன் இன்னும் திருந்தவே இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு ஐயம் ஏற்பட்டுருச்சு. இப்போ போயிட்டு மறுபடியும் ஆஜராகிட்டு மறுபடியும் வரக்கூடிய இருபதாம் டிசம்பர் இருபதாம் தேதி வரலையுமே அவர் நீதிமன்ற சிறையில் இருக்கணும். அதை தாண்டி வராகி அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர் வந்து இப்போ இப்போ தமிழ்நாடு போலீஸார் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறு நாட்களுக்கு மேலே குண்டாஸில் ஸோ ஜெயிலில் இருக்காங்க. அவங்க மீது இது வரையுமே எந்த ஒரு சார்ஜஸ்ட்டும் போடாததால் இங்கே சவுக்கு சங்கர் அந்த வராகிக்கு சப்போர்ட்டிவாக தன்னுடைய யூடியூப் பக்கத்திலே பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க வெளியே வந்தாக்கா பல வழக்குகள் பல விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்றதால குண்டாஸ் போட்டு அவருக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு நாளைக்கு மேலே இருக்கிறதால ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதால ஸோ இந்த விஷயம் ரிலேட்டடாக கா தமிழக அரசு ரீதியாக இவருக்கு அழுத்தம் வந்திருக்கு, போலீஸார் வந்து இவரை கைது பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயமும் ஸோ அரசியல் வட்டாரங்களில் அண்ட் இங்கே அதிக அரசு அதிகாரிகளுமே சொல்லப்பட்டு வருது. ஸோ இதை சவுக்கு மீடியா மறுபடியும் பேச ஆரம்பித்தாக்க இங்கே ம மறுபடியும் மேலும் பிரச்சனை அது அந்த விஷயம் வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்றதால ஸோ கைது பண்ணி கொண்டு போய் வச்சுருக்காங்க. இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. இன்னும் அடுத்தடுத்த விஷயங்கள் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதை நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கனாக்கா இது வரக்கூடிய அடுத்தடுத்த சவுக்கு சங்கர் விஷயத்தை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், பேச போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.